நமது தெய்வீக நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த பதிவில் நமக்கு சொந்த வீடும் நிலமும் வாங்குகிற யோகமானது நமக்கு வரவே மாட்டேங்கி. காசானது இருக்குது, இருந்தாலும் சொந்த வீடு நிலமும் வாங்கக்கூடிய யோகம் வரவே மாட்டேங்கி. ஏதாவது ஒரு சூழ்நிலையால் அது தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு கூறுபவங்க இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். பூஜையில் இது நீங்கள் பண்ணிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு சொந்த வீடும் சொந்த நிலமும் வாங்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்பானது இருக்குமா. சொந்த வீடு சொந்த நிலம் வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, ஏற்கனவே நமக்கு ஒரு வீடானது இருக்குது, ஒரு நிலமானது இருக்குது, அதை வந்து நம்மளால் விற்கவே முடியல அப்படின்னு கூறுபவங்க சொந்த வீட்டையும் சொந்த நிலத்தையும் விற்பதற்கு கூட இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செஞ்சாலே போதுமாங்க. இப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீருமா, நம்மளுடைய வீடும் விற்றுருமாங்க. இது வரைக்கும் அந்த வீடானது விற்காம வேறு ஏதாவது பிரச்சனைகளால் வந்து கொண்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த எந்த வீடு விற்கணுமோ அதை அந்த வீட்டோட மண் இருக்குல்லவா, காலடி மண், அந்த வீட்டோட மண்ணை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். அதேமாதிரி நீங்கள் எந்த வீடு வாங்கணுமோ அதுக்கும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக சொந்த வீடும் சொந்த நிலமும் வாங்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. என்னால் சொந்த நிலம் சொந்த வீடு வாங்கவே முடியல, வேறு ஏதாவது பிரச்சனையானது வந்துகிறது, இல்லைன்னா அந்த காசானது நான் வச்சிருக்க காசானது வேறு ஏதாவது ஒரு செயலுக்கு வந்து பயன்பட்டு கொண்டே இருக்கிறது, நானும் வாங்கணும்னு நினைக்கேன், இருந்தாலும் என்னால் வாங்கவே முடியல அப்படின்னு கூறுபவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு எந்த நிலத்தை வந்து வாங்கணுமோ அந்த நிலத்துலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை வந்து எடுத்துக்கோங்க. மண்ணை எடுத்துகிட்டு அந்த நிலத்தில் வச்சு அந்த மண்ணை ஒரு கைப்பிடி அளவு சரியாக எடுத்துகிட்டு அதை சிவப்பு துணியில் கட்டிக்கணுமாங்க. சிவப்பு துணியில் கட்டிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட வீட்டு பூஜை அறைக்கு போயிட்டு பூஜை அறையில் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை முழு மனதுடன் நினைத்துக்கோங்க. நினைத்துட்டு அந்த தெய்வத்துக்கு ஒரு தீபத்தை வந்து ஏற்றிக்கணும். ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த மண் இருக்குல்லவா, அந்த மண்ணுக்கு பக்கத்தில் நீங்கள் கடுகு எண்ணெய் தீபத்தை வந்து ஏற்றணுமாங்க. கடுகு எண்ணெய் தீபத்தை ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த நிலத்தை வந்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் இந்த தீபத்திடமோ உங்களுக்கு பிடிச்ச அந்த இஷ்ட தெய்வத்திடமோ நீங்கள் வந்து 108 முறைகள் கூறணுமாங்க. இப்போ நீங்கள் 108 முறைகள் கூறிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சொந்த நிலம் வாங்குவதற்கான அந்த யோகமானது உங்களை வந்து சேருமாங்க. முக்கியமாக கடுகு எண்ணெய் தான் நீங்கள் வந்து ஏற்றணும். கடுகு எண்ணெயில் தான் இந்த ஒரு சக்தி வந்து இருக்காம். கடுகு எண்ணெயில் அவ்வளவு பெரிய அதிசயங்கள் வந்து நடக்குமாங்க. நமக்கு எது வேண்டுமோ அதை வந்து நினைத்ததை வந்து நடத்தி கொடுக்க இந்த கடுகு எண்ணெய் தான் நம்ம வந்து பயன்படுத்தணுமா. அதே மாதிரி நமக்கு இருக்கிற வீட்டையோ இருக்கிற நிலத்தையோ விற்க முடியல அப்படின்னு கூறுபவங்க அதை விற்கிறதுக்கு இந்த அதே மாதிரி அந்த வீட்டுக்கு மண்ணோ இல்லைன்னா அந்த நிலத்தோட மண்ணையோ எட்டு வந்துட்டு அதை உங்களோட பூஜையில் வச்சு இதே மாதிரி ஒரு கடுகு எண்ணெய் தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக விற்காத வீடும் கூட விற்பதற்கும் நீங்கள் வாங்க முடியாத நிலத்தையும் வாங்குவதற்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் வந்து இருக்காம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் பண்ணுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். நீங்களும் இதை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவங்களையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.